இன்று நவராத்திரியின் ஆறாம் நாள். இன்று நாம் லக்ஷ்மியை வழிபடுகின்றோம். அது மட்டுமல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரும் இரண்டாவது சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் நாராயணனை வழிபடுவோம். ஓம் நமோ வெங்கடேசாய ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்ற பஜனை பாடல் நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இதில் ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்று வருகிறது. அதாவது இந்த வெங்கடேசா, இந்த பெருமாள் யாரை தன் மார்பில் வைத்து கொண்டிருக்கிறார்? ஸ்ரீ மகாலட்சுமியை வைத்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ நிவாசா, ஸ்ரீ என்னும் அந்த மகாலட்சுமியை நிவாசம், அவளுடைய இருப்பிடமாக பெருமாள் தன் இதயத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையாகவும் வருகிறது. நாம் பெருமாளையும் அனைவரும் வணங்குவோம். அது மட்டுமல்லாமல் லக்ஷ்மி, ஸ்ரீ லக்ஷ்மிக்குரிய நாளாகவும் இன்று வருகிறது. அதனால் நாம் லக்ஷ்மி அன்னையை வணங்கி அனைத்து நலன்களையும் பெறுவோம். பொதுவாக துர்க்கை மந்திரமான தேஹி சௌபாகியம் ஆரோக்கியம் தேஹி தேவி பரம் சுகம் ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ ஜஹி. அதாவது துர்கா மாதாவிடம் நமக்கு சௌபாகியத்தை அருளும்படியும், ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை அருளும்படியும், பரமசுகம், அதாவது இந்த உலகத்தில் நிலையான சுகத்தை நமக்கு அருளும்படியும், அழகான ரூபத்தை அருளும்படியும், வெற்றியை அருளும்படியும், புகழை அருளும்படியும், எதிரிகள் இல்லாமல் வாழ்வதற்கு அருளும்படியும் இந்த துர்கை தேவியிடம் நாம் வணங்குவோம். தேஹி சௌபாகியம் ஆரோக்கியம் தேஹி தேவி பரம் சுகம் ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ ஜஹி. த்விஷோ என்றால் எதிரி, எதிரிகளை அழித்து எங்களுக்கு அருள் புரியும் என்று புரிய வேண்டும் என்று துர்க்கையை வணங்குவோம். வட மாநிலங்களில் ஆறாம் நாளான்ற நவராத்திரியின் ஆறாம் நாளான இன்று தேவி காத்தியாயனியை வணங்குகின்றனர். நவதுர்கையின் ஆறாவது அம்சமாக தேவி காத்தியாயனி விளங்குகிறார். காத்தியாயன முனிவரின் மகளாக அவதரித்தவள்தான் இந்த தேவி காத்தியாயனி. மகிஷாசுரன் என்னும் அரக்கனை வதம் செய்வதற்காக அவதரித்தாள். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமானின் கோபத்திலிருந்து உருவானவள். இந்த அசுரனை அழிப்பதற்காக, மகிஷாசுரனை அழிப்பதற்காக அவதரித்தவள். இந்த தேவியானவள் பல கைகளுடன் சிம்மத்தின் மீது அமர்ந்து நமக்கு அருள் புரிகிறார். இந்த காத்தியாயன தேவியையும் நாம் வணங்கி அருள். காத்தியாயனியை வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.